ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sri Vaibhavi nighties online shop. அதில் கொஞ்சம் குயிக்காக வந்து லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் nighty கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதாவது free size pleat model nighty தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சுட சுட கலெக்ஷன் வந்திருக்கு. அண்டு வந்து பார்த்திங்கன்னா cotton nighty collection, ninety five percent cotton free size pleat மாடலாக நம்ம பார்க்க போகிறோம். அதனால் குயிக்காக அந்த லைவ் ஜாயின் பண்ணிக்கங்க. அதாவது ஃப்ரீ சைஸ் nighty பொறுத்த வரைக்கும் நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா L to four X L size வரைக்கும் வருது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மாடல் பார்த்தீங்கன்னா X L, double X L, triple X L, four X L சைஸில் வந்துட்டு இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே ஸ்டாக் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாடல் வேணும் அப்படின்னா என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கங்க சொல்லிடுறேன். Nine four eight six zero four seven five three six இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. ஸோ அதுவும் வந்து நாங்கள் ஃபாலோ அதாவது ஃபார்வர்ட் பண்ணுவோம். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் ஃபோட்டோஸ் அப்டேட் பார்க்குறேன்னா A to Z L to four X L size வரைக்கும் வந்து நம்ம ஃபோட்டோ அப்டேட் வந்து அதில் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து லெவன் தேர்ட்டிக்கு நம்ம வந்துட்டோம் லைவு. கொஞ்சம் எல்லாம் வந்து அப்படியே குயிக்காக லைவ் ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம ரெகுலராக வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்பப்போ லைவ் அப்டேட் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் நம்ம சேனல் வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஓகே, ஸோ அதனால் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். அதாவது இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து pleat model pleat model triple X L size ninety five percent. இந்த nighty வந்து காட்டன் nighty. இந்த கலெக்ஷன் பாருங்கள். இன்றைக்கி கிட்டத்தட்ட எப்படியோ ஒரு தேர்ட்டி ஃபைவ் nighty இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து எல்லாமே இருக்குது. வணக்கம் சிஸ்டர்.
மேம் நம்ம வந்து Erode ma'am, Erode district, Tamilnadu. Okay, நம்ம ஷாப்பிங் வந்து ஆன்லைன் ஷாப் தான். ஸோ அதனால் ஆன்லைன் மட்டும் தான் ஆர்டர் பண்ண முடியும் மேம். ஓகேங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ரெகுலராக நம்ம வந்து இது அதாவது நம்ம ரெகுலராக வந்து ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன், அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோ வந்து பார்க்க விருப்பம் உள்ளவங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ப்ரைஸ் சொல்லுங்கள் மேம். திவ்யா மேம் கேட்டிருக்கிறீங்க, சொல்கிறேன் மேம். அப்படியே வா வெயிட் பண்ணுங்கள். அதாவது என்ன சொன்னது தெரியல. ஓகே, சரி, கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து நம்ம வந்து ட்ரிபிள் xl சைஸ் வந்து பார்த்துட்ருக்குறோம். இதோட இந்த சைஸ் வந்து ட்ரிபிள் xl. ட்ரிபிள் எக்ஸ்எல்னால் நல்ல ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட் மாடல். ஃப்ளீட்னாவே உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஃப்ரண்டில் ஃப்ளீட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ளீட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இங்கே இங்கே ஃப்ளீட், ஜிப்க்கு இந்த பக்கம் ஃப்ளீட் இருக்கும். ஜிப் கம்பல்சரி வந்துடும். இது அதாவது நல்ல ஹைட்டு வந்து நார்மல் ஹைட்டு நம்ம வந்து ஃபிஃப்டி செவன் இன்ச் கொடுத்துருக்குறோம். சம் nighty பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி நைன் கூட இருக்குது. இதை விட ஃபிஃப்டி செவன் விட ஹைட்டு வேணும்னா, ஸோ சப்போஸ் ஏன்னா எல்லா நைட்டும் இதுதான் சொல்ல முடியாது, நம்ம மெஷூர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி செவன் தான். ஓகே, ஸோ அதனால் வந்து நோட் பண்ணிங்க. வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள், செப்பரேட்டாக அந்த சைஸ் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்லீவ் லென்த்து பாருங்கள், இது வந்து nine and half inch length, அதாவது ஒன்பதரை இன்ச் லென்த் இருக்குது. சுற்றளவு பார்த்திங்கன்னா ஒன்பதரை இன்ச், அதான் நைன் அண்ட் ஆஃப். இது அப்போ ஒன்பதரைனா ஒன் சைடு ஒன்பதரைனா பத்தொம்பது இன்ச் வந்துருமில்ல. ஸோ நைன்டீன் இன்ச் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பேக் சைடு நான் சொல்லிக்கிறேன். பேக் சைடு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். பேக் சைடு தெரியுதா உங்களுக்கு? ஃப்ளீட் இருக்கும். இந்த nighty வந்து நம்ம free size pleat model and straight கட்டுன்னு சொல்லுவோம். இதனுடைய ப்ரைஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த நைட்டியோட விலை பார்த்தீங்கன்னா, ஒரு நைட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி. ஒரு நைட்டியோட விலை வந்து ஃபோர் தேர்ட்டி. சிங்கிள் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம், சிங்கிள் பீஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு நைட்டியோட, ஆனால் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து நீங்கள் ஒரு nighty ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ரெண்டுங்கிறப்ப செவன்ட்டி, மூணுங்கிறப்ப இது ட்ரிபிள் xl சைஸுங்கிறதுனால நைன்ட்டி வரும். நாலுங்கிறப்ப ஹண்ட்ரட், ஃபைவ்ங்கிறப்ப நூற்றி பத்து. இது ட்ரிபிள் xl ஃபோர் எக்ஸ்எல்க்கு மட்டும் இந்த ப்ரைஸு. xl டபுள் xl பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து ரூபா வந்து லெஸ் ஆகும். ஓகே, நூறுரூவா தான் ஒரு அஞ்சு nighty ஆர்டர் பண்ணுறப்ப. ஏன்னா ஏன்னு கேட்கலாம், வெயிட்டு பொறுத்து தான், பார்சல் வெயிட்டு பொறுத்து தான் வந்து நம்ம வந்து புக்கிங் சார்ஜ் வந்து ஃபிக்ஸட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரேட் வரும். இதில் வந்து வித் சைடு பேக்கெட் இருக்குது. சைடு பேக்கெட் பார்த்திங்கன்னா ட்ரிபிள் xl சைஸ்லேயும் வந்துருச்சு. இதுக்கு முன்னாலெல்லாம் நம்மளது இல்லை, இப்போ வந்திருக்கு.
புரியல மேம் எனக்கு. நான் வீட்டிலிருந்து சேல் பண்ணுகிறேன் மேம். இது ரீட்டைல் ஷாப் மேம், நம்மளுக்கு ஹோல்சேல் கிடையாது, ஒன்லி ரீட்டைல் மட்டும்தான். நீங்கள் பர்சனல் யூஸ்க்கு மட்டும் வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம ரீட்டைல் மட்டும்தான் பண்ணுறோம், ஹோல்சேல் பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஓகே, ஹைட் வந்து ஃபிஃப்டி செவன் இன்ச் சொல்லிக்கிறோம். அண்ட் வந்து ஜஸ்ட் ஃபீட் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி எடுக்கணும்னா, ஒன் சைட் வந்து ஸ்லீவ் இந்த ஆம்கோல் ஸ்லீவ் கடியில் ஆம்கோல் டு ஆம்கோல் டேப் மெஷர்மெண்ட்டில் இன்ச் மெத்தட் எடுத்துங்க. இன்ச் மெத்தட் எடுத்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் டோட்டல் ஆஃப் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி டூ இருந்தால் இந்த nighty நீங்கள் ஓகே பண்ணிக்கலாம். இது free size pleat model straight cut. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம ஷாப் வந்து ரீட்டைல் ஷாப், நம்ம ஹோல்சேல் கிடையாது. மேம் கேட்டிருக்கிறாங்க ஒரு மேம் எனக்கு சேல் கொடுப்பீங்களான்ட்டு. நம்மளது வந்து ரீட்டைல் மட்டும்தான், பர்சனல் யூஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இது வந்து க்ரீன் கலர், நல்லா ஒரு dark green colour combination and red ஃப்ளாரில் வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஃபோட்டோஸ் கலெக்ஷன் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கிற கலெக்ஷன் பார்க்குறேன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பாருங்கள். இது ரெகுலராக வீடியோஸில் வர்றது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க, அதனால் அப்டேட் பண்ண முடியாது. ஸோ இந்த மூணு நாளாக போட்ட வீடியோஸ் எதுவுமே ஃபோட்டோஸ் எடுக்கல. ஓகேவா? நீங்கள் வீடியோஸ்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் அதாவது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துங்க. ஓகே, இப்போ பிடிச்சதுன்னா நல்லா ஓப்பனாக தானே பார்க்குறீங்க, அந்த பிக்சர் நல்லா தெரியுதுல்ல, வியூவாக தான் தெரியுது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி. நீங்கள் ஒன்று கூட வாங்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபைவ், உங்களுக்கு சைஸ் பிரச்சனை இல்லை, எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, இது ஒரு தேன் கலர், நல்லா வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலர், மேங்கோ டிசைன். எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. நான் என்ன காமிக்கிறேனோ, இப்போ ட்ரிபிள் xl காமிச்சிட்ருக்கேன்னா இப்போ இன்றைக்கி என்ன காமிக்கிறனோ அது மட்டும்தான் இருக்குது. ஓகே, ஏன்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் ரெகுலராக அப்பப்போ ஸ்டாக் வந்து கிளியர் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து ஸ்டாக்லாம் ரொம்ப இருக்காது. ஏன்னா ஆன்லைன் ஷாப்பிங் பொறுத்த வரைக்கும் செல் ஆகிட்டு இருந்தால் அடுத்து வர்ற மாதிரி இப்படி மாறி மாறி போயிட்டே தான் இருக்கும். அதுவும் இல்லாத நம்ம வந்து ஒவ்வொரு சைஸாக தான் அப்டேட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம இன்றைக்கி ட்ரிபிள் xl, இதுக்கு முன்னால் ஃபோர் xl வந்து அப்டேட் பண்ணோம். இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸாக தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகே, இது வந்து ஒரு சாண்டல் கலர் மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலர், நல்லா வந்து straight cut pleat model jumbo size சொல்லுவோம்ல, அந்த மாடல் தான் ma'am. Price four thirty ma'am. ஒரு நைட்டியோட விலை நானூற்றி முப்பது ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஒரு nighty ஆர்டர் பண்ணிங்கன்னா ஐம்பது, ரெண்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா எழுபது, மூணு ஆர்டர் பண்ணிங்கன்னா சாரி ரெண்டு எண்பதுன்னு நினைக்கிறேன், மூணு தொண்ணூறு, நாலு நூறு, அஞ்சு நூற்றி பத்து. ஓகே, இது வந்து ஒரு க்ரீன் கலர், உங்களுக்கு டைமண்ட் டிசைன் மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் வேணால் ரெண்டு பீஸ் இருக்குது. நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு, பா நெக்கு, we neck இந்த மாதிரி வரும். நோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் with side pocket and overlock இருக்குது. இந்த லேபிள்லேயே இருக்கும் பார்த்தீங்களா, piping model with side pocket. So அதனால் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த நைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தாராளமாக வரும், நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. Okay, hi ma'am, Gayathri ma'am hi ma'am, Anitha ma'am hi ma'am. Next பார்த்தீங்கன்னா ஒரு இது ராமர் க்ரீன் மாதிரி இந்த கலர் வந்து Ramar. Nithya ma'am hi ma'am. அதாவது price four thirty ma'am. Nithya ma'am கேட்டுருக்கிறீங்க. ஒரு நைட்டோட விலை ஃபோர் தேர்ட்டி. சிங்கிள் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃபர் நம்ம கேட்ட ஷாப்பில் ஏதாவது ஆஃபர் இருக்கா, டிஸ்கவுண்ட் இருக்கான்னு கேட்டால் அஞ்சு ஒட்டுக்கு எடுத்தால் மட்டும் ஆஃபர் இருக்குது. ஒரு நைட்டு ஒன் டு ஃபோர் வரைக்கும் எந்த ஒரு ஆஃபர் கிடையாது. ஃபைவ் நீங்கள் ஒட்டுக்கா ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நைட்டிக்கு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். Okay, Anitha Bhaskar ma'am, L size அவைலபிளான்னு கேட்டுருக்கிறீங்க. எல் சைஸ் இருக்குது மேம். எல் சைஸ்னால் இந்த மாடலில் இல்லை. ஸோ இதே மாதிரி ஃப்ரீ சைஸ் மாடலில் இருக்குது. சுடிக்கட் இருக்குது அண்டு வேறு ஒரு ஃபேப்ரிக்கில் இருக்குது. அது ஃபோர் தேர்ட்டி ரேஞ்சு தான் வரும் மேம். ஃபோர் தேர்ட்டி ரேஞ்சில் இருக்குது. அது மட்டும் இல்லை, த்ரீ டுவெண்ட்டி ரேஞ்சிலே இருக்குது. சுடிக்கட் வேணும் த்ரீ டுவெண்ட்டி இருக்குது. வாட்ஸ்அப் சேனல் அப்டேட் பண்ணிக்குது மேம், ஆல்ரெடி அப்டேட் பண்ணிக்குது. ஸோ நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த சேனல் லிங்க் தருவோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். ஓகே, செப்பரேட்டாக எல் சைஸ்ன்னு மட்டும் மென்ஷன் பண்ணால் கூட எல் சைஸுங்கிற அந்த யூடியூப் சேனல் லிங்க் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணிங்கனாவே அந்த ஃபோட்டோஸ் நைட்டிஸ் நாங்கள் எங்கே அப்டேட் பண்ணிக்கிறோமோ அந்த பிளேஸுக்கு போயிடும். நீங்கள் பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து டைமண்ட் டிசைன்டு உங்களுக்கு வந்து பிங்க்கு ஆல்ரெடி வந்து இது வந்து என்னது, ஸோ இதுக்கு முன்னால் ஒன்று பார்த்தோமே, ரெண்டு சேம் தானா? சேம் தான், சேம் nighty. இந்த மட்டும் ரெண்டு nighty இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு மெரூன் கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு டார்க்கு ட்ரிபிள் xl இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கு, நோட் பண்ணிங்க. இது ட்ரிபிள் xl மட்டும்தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ட்ரிபிள் xl வேணால் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு வந்து உங்களுக்கு பிஸ்தா கலர், அதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், இந்த க்ரீன் பிஸ்தா க்ரீன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் தயவுசெய்து. அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விடுங்க. ஏன்னா பாருங்கள் இன்றைக்கி ஃபோர் லைக் தான் இருக்குது. லைக் பண்ணிங்கன்னா எதுக்காக பண்ண சொல்கிறதுனா, நம்ம நோட்டிஃபிகேஷன் நம்ம வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கு, அதுக்காக சொல்கிறது. ஓகே, இது வந்து டைமண்ட் டிசைனில் இந்த ப்ளூ கலர் அண்டு வந்து அந்த பிங்க் கலர் வந்து காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்லா டார்க் கலர். யாரோ ஒருத்தர் லைக் பண்ணிட்டீங்க, நன்றி நன்றி நன்றி, thank you ma'am. ஆறு லைக் வந்திருக்கு.
இது வந்து ஒரு உங்களுக்கு வந்து சாண்டல் வித்து ஒரு குட்டி அந்த குட்டி குட்டி ஃப்ளவர் வந்து ரெட் கலரில் வந்திருக்கு. சாண்டல்னா அந்த பிஸ்கட் கலர் மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சின்ன சின்ன ஃப்ளவர் வேணுங்கிறவங்க இதை ஓகே பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ஃபோர் தேர்ட்டி சொல்லிக்கிறோம். எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பீஸ் இருக்குது. ஓகே, நம்ம ஷாப் வந்து ரீட்டைல் ஷாப்பு, ஹோல்சேல் கிடையாது. ஸோ அப்பப்போ கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும், அப்பப்போ சேல் ஆகிட்டு இருக்குது, அப்பப்போ நியூ வந்துகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடியோஸ்லேயும் அப்டேட் பண்ணுவோம். அண்ட் ஃபோட்டோஸ் கலெக்ஷன் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வந்து சென்ட் பண்ணுறோம். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்களே போய் பார்த்துக்கலாம், ஆர்டர் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் A to Z L to four X L size வரைக்கும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்களே போய் பார்த்து நீங்களே செலெக்ஷன் பண்ணி பொறுமையாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இருக்கிற கலெக்ஷன் மட்டும்தான் அப்டேட் பண்ணியிருப்போம், இல்லாத கலெக்ஷன்லாம் அப்டேட் பண்ண கிடையாது. ஏன்னா வாட்ஸ்அப் சேனல் பொறுத்த வரைக்கும் டெலிட் ஆப்ஷன் இருக்குது. நாங்கள் டெலிட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கும் டெலிட் ஆப்ஷன் காமிக்கும். ஓகே, ஸோ வந்து டைம் வேஸ்ட்லாம் கிடையாது. நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதனால் தயவுசெய்து வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் சேனல் வேறு, வாட்ஸ்அப் குரூப் அப்படிங்கிறது வேறு. ஓகே, nighties குரூப் வேறு, சேனல் வேறு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு க்ரீன் கலர், இதுலேயும் வந்து குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. ரவுண்ட் நெக், பா நெக் வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கலாம். Chitra ma'am, hello ma'am. அது மட்டும் இல்லாமல் இது பாருங்கள், இது ஒரு ரெட்டு, ரெட் கலரில் வந்து உங்களுக்கு வந்து சாண்டல் கலர் மாதிரி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ட்ரிபிள் xl வந்து ஃப்ரில் nighty மட்டும் இப்போதைக்கு இல்லை, ஸ்டாக் இல்லை. ஸோ ப்ரொடக்ஷன் ஸ்லோனால மேம் கேட்டிருந்தீங்க, இல்லை வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களே பார்த்துக்கலாம். வந்ததே கண்டிப்பாக யூடியூப்பை நாங்கள் வந்து லைவ் வீடியோ போட்டாலும் சரி, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டாலும் சரி, என்ன வீடியோ போட்டோம்னாலும் நாங்கள் சேனலில் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ வந்ததே நீங்கள் உடனே பார்த்துக்கலாம். அதனால தான் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறது. இது வந்து ஒரு க்ரீன் கலர் தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன் கலர். இன்றைக்கி நம்ம ஓப்பன் பிக்சரும் க்ரீன் கலர் தான் போட்டுக்கிறோம். சேம் அதே கலர் தான், டிசைன் வேறு. பிக் ஃப்ளார் வேணுங்கிறவங்க பிக் பிக் ஃப்ளார் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர். எல்லாமே கலர் பார்த்திங்கன்னா நம்ம கேமராவுக்கு ஒரிஜினலாக தான் காமிக்குது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் நாங்களே சொல்லிடுவோம். ஓகே, ஸோ நீங்கள் அதனால் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ரொம்ப எல்லாம் டிஃப்ரெண்டெல்லாம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக வராது நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து கம்பல்சரி சேமாக தான் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் நாங்களே மென்ஷன் பண்ணிடுவோம். ஓகே, இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆரஞ்ச் வித் ஃப்ளவர் டிசைன். ஆறு லைக் மேலே போகல மேம். கிட்டத்தட்ட எத்தனை பேர் பார்த்துட்ருக்கிறீங்க? பதினெட்டு பேர் பார்த்துட்ருக்கிறீங்க.
அப்பாடா, ஒருத்தர் லைக் பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலரில் உங்களுக்கு பாக்ஸ் டிசைன் வந்திருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் பாக்ஸ் லைக் பண்ணுறவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஒன் மெம்பர்ஸ் உள்ளே இருக்கிறீங்க. நம்ம வந்து இன்னும் அந்த ஃப்ராக் மாடல் nighty அப்டேட் பண்ணல. ஸோ டைம் இல்லாதனால நேற்று வேறு சண்டேவா கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நேற்று வர முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது மட்டும்தான். நாளைக்கு தான் உங்களுக்கு அந்த ஃப்ராக் மாடல் nighty அப்டேட் பண்ண முடியும். இது வந்து ஒரு ராமர் க்ரீனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாருங்கள். கிளாத் வந்து கம்ப்ளைண்ட் வராது. Ninety five percent cotton, five percent மட்டும் மிக்சிங் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா வாஷ் பண்ண வாஷ் பண்ண சாஃப்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட இந்த ஃபேப்ரிக்கில் நம்ம டென் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் வந்து கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமர் ரெகுலராக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தாராளமாக ஒன் இயர் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து புதுசாக வர்ற கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு வந்து நீங்கள் வேணால் ஒன்று ஆர்டர் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் ரீட்டைல் ஷாப் தானே, ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம் தாராளமாக. நீங்கள் ஆர்டர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனே நெக்ஸ்ட் டைம் ஆர்டர் பண்ணிக்கங்க. கங்காவா மேம், கனகா மேம் நினைக்கிறேன். மேம் இது வந்து ரேட் வந்து கேட்டிருக்கிறீங்க. ரேட் ஃபோர் தேர்ட்டி மேம். ஒரு நைட்டியோட விலை வந்து four thirty four thirty plus shipping charge வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஒரு nighty ஆர்டர் பண்ணிங்கன்னா, அஞ்சு ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நூற்றி பத்து ரூபா வரும். டிஸ்கவுண்ட் இருக்குது. ஆனால் ஃபைவ் ஆர்டர் பண்ணுறப்ப ஆஃபர் இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குது. இது வந்து ஒரு பிளாக்கும் இல்லாத கிரேயும் இல்லாத ஒரு டிஃப்ரெண்டான கலர் பாருங்கள். க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது வந்து கொடி கொடியாக டிசைன் பாருங்கள், அந்த மாதிரி வந்துருக்கு. நம்ம ஷாப்பில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து சுடிக்கட்லாம் வந்து டூ நைன்ட்டி. ஃப்ரீ சைஸ்ன்னு போயிட்டா நம்ம ஷாப்பில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எபோவ் தான். Maximum three eighty, four thirty இந்த எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சைஸ் எல்லாம். அதுக்கு மட்டும் அதுவும் இல்லை ட்ரி ஃபோர் எக்ஸ்எல் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரும். இது ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கு உங்களுக்கு பரவாயில்ல. இதே வந்து ட்ரிபிள் ஃபோர் எக்ஸ்எல் வந்து ஃபைவ் தேர்ட்டி அப்படின்னு நூறுரூபா அதிகம், ஓகேங்களா? ஏன்னா அது வந்து ஹைட் அறுபது இன்ச்சு அண்டு பாடி வந்து மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு தேர்ட்டி, இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தான் வரும். அது ஒன் சைடே தேர்ட்டிங்கிறனால உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு அளவு ஜாஸ்தி, துணி ஜாஸ்திங்கிறனால அந்த ப்ரைஸு. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் எக்ஸ்லேயே ஃபோர் தேர்ட்டி தான். அண்டு டபுள் எக்ஸல் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ரேஞ்ச் வரும். எக்ஸ்எல் த்ரீ நைன்ட்டி வரும் நினைக்கிறேன், த்ரீ எயிட்டி டு நைன்ட்டி வரும். சேம் மாடல், மெட்டீரியலாக ஒன்று தான். சைஸு பொறுத்து ரேட் வந்து இவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது, ஓகேவா?
இது வந்து ஒரு நல்ல ஒரு செம்மண் கலர் காம்பினேஷன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இருக்குது, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து மறுபடி திரும்ப வர்றதுக்கெல்லாம் லேட் ஆகும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு சைஸாக தான் அப்டேட் பண்ணிக்கிறோம். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எக்ஸல் இந்த மாடல் வந்ததுன்னா அடுத்த ட்ரிப்பு வேறு வந்து வேறு வரும். ஓகேவா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து வர்றப்ப பார்த்து ஆர்டர் பண்ணிக்கங்க. ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்காதீங்க. இது வந்து இது வந்து அந்த ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் காம்பினேஷன் மாதிரி. இது ஆல்ரெடி ஒரு பீஸ் இருக்குது, மறுபடியும் சேம் வந்துருக்கு. ஓகே, ரெண்டு பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ரெண்டு இருக்குது. இது வந்து நேவி ப்ளூவில் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த க்ரீன் பார்த்தோம்ல, அந்த சேம் இந்த ரெண்டும் ஒன்று தான், தெரியுதா? இது க்ரீன் கலர், இது வந்து blue colour. Round neck maximum இன்றைக்கி வந்ததெல்லாம் ரவுண்ட் நெக், பானி பிஎம் பாவி நெக்கு தான் வந்திருக்கு. எல்லா நைட்டியுமே ஜிப் கம்பல்சரி, இது நோட் பண்ணிக்கோங்க. ரேட் ஃபோர் தேர்ட்டி. என்னோடய ஹைட்டெல்லாம் ஃபிஃப்டி செவன் இன்ச் வரும். இந்த nighty ரெண்டு இருக்குது. ஸோ இதில் ரெண்டு இருக்குது. ரெண்டு இருக்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ட்ரிபிள் எக்ஸல் தான் மேம் பார்த்துருக்குறீங்க. ட்ரிபிள் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ட்ரிபிள் எக்ஸல் தான். Height fifty seven to fifty நைனே இருக்குது. சம் nighty எல்லா nighty ஃபிஃப்டி நைன் இருக்குதான் நான் சொல்ல முடியாது. ஃபிஃப்டி செவன் கம்பல்சரி இருக்குது. பாடி மெஷர்மெண்ட் வந்து நைட்டியோட மெஷர்மெண்ட் வந்து ஒன் சைடு வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ், டோட்டல் ஆஃப் வந்து ஃபிஃப்டி டூ இருக்குது. With side pocket and overlock இருக்குது. வித்தவுட் ஜிப்பெல்லாம் வர்றதில்லை மேம், நம்மளுக்கு வித்தவுட் ஜிப்பே பண்ணுறதில்ல. வித்தவுட் ஜிப் வந்து இந்த மாடலெல்லாம் ட்ரிபிள் எக்ஸல் எல்லாம் போட்டால் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் வித்தவுட் ஜிப் பண்ணுறதில்ல. இது ஃப்ரீ சைஸ் மாடல். மெயினாக வந்து free size model triple X L சுடிக்கட் பண்ணுறவங்க பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறதில்ல. நம்ம வந்து ஒன்லி ஃப்ரீ சைஸ் மட்டும்தான் ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ வந்து இதில் ஜிப்பு வந்து இருக்குது. ஓகே, ப்ரைஸ் லக்ஷ்மி மேம் கேட்டுக்கிறீங்க ஃபோர் தேர்ட்டி மேம். ஒரு நைட்டியோட விலை ஃபோர் தேர்ட்டி. திரும்ப நான் வந்து ஓப்பன் பிக்சர் காமிக்கிறேன், ஏன்னா இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இது ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் வித்து அந்த கிரே கலர் கலந்தால் எப்படி இருக்கும், கிரே கலர் ஃப்ளார் வந்து க்ரீன் வித்து கிரே மாதிரி வந்திருக்கு. நல்லா வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ இது ஒரிஜினல் கலர் தான். ஓகே, இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த nighty வந்து ஸ்லீவ் லென்த் பார்த்து உங்களுக்கு வந்து நைன் அண்ட் ஆஃப் இன்ச் இருக்குது, ஒன்பதரை இன்ச் இருக்குது. லென்த் வந்து ஒன்பதரை இன்ச்சு. சுற்றளவு பார்த்தீங்கன்னா நைன் அண்ட் ஆஃப் தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு நைன்டீன் இன்ச் இருக்குது. அண்டு நீங்கள் பாடி மெஷர்மெண்ட், அதான் நைட்டியோட மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கணும்னா இந்த ஸ்லீவ் கடியில் ஆம்கோல் டு ஆம்கோல் நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த எட்ஜ் எடுக்க வரைக்கும் எடுக்கணும். அதாவது டேப் மெஷர்மெண்ட்டில் இன்ச் மெத்தட் எடுத்துங்க. எடுத்திங்கன்னா உங்களுக்கு twenty six, one side twenty six, டோட்டலாக ஃபிஃப்டி டூ இருந்ததுன்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஹைட்டு ஃபிஃப்டி நைன், இந்த nighty பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி நைன் இருக்குது. எல்லாம் இருக்குமான்னு சொல்ல முடியாது. நம்ம மெஷர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி செவன் போட்டிருப்போம். கண்டிப்பாக ஃபிஃப்டி செவன் அது கம்பல்சரி இருக்கும். வித் சைடு பேக்கெட் இருக்குது. இந்த நைட்டியில் ஓவர்லாக்கும் இருக்குது, கண்டிப்பாக ஓவர்லாக் வந்துடும்.
தெரியுதா உங்களுக்கு? ஓவர்லாக்கு சிங்கிள் ஸ்டிச்சு ஓவர்லாக் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது, ஜிப் கம்பல்சரி இருக்குது, ஃப்ளீட் வந்துடும். இந்த ஃப்ளீட் இருந்தாவே ஃப்ரீ சைஸ் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஃப்ளீட் மாடல் நைட்டின்னு தான் மென்ஷன் பண்ணி போடுவோம். ஃப்ளீட் மாடல் ஃப்ரீ சைஸ்ன்னு போட்டிருப்போம் அப்படின்னாவே அது ஃப்ரீ சைஸ்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏன் ஃப்ரீ சைஸு அப்படின்னு பார்த்தா ஃப்ளீட் மாடல் போட்டோன்னா ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். சுடிக்கட்டுனா அது லைட்டாக ஷேப் இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா இந்த இடம்லாம் நல்லா இடுப்பெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். கீழே வர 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 அந்த nighty வந்து சுருக்கு அதுக்காக தான் கொடுத்துருப்பாங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அதாவது இடுப்பு ஷேஃபு கீழே வர வர பட்டக்ஸ் அகலமாக இருக்கிறாங்க சில கஸ்டமருக்கு அப்படி பாடி இப்படி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நல்லா வந்து இது செட் ஆகும். அதுக்கு தான் இந்த மாடல். நம்ம வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் வந்து சுடிக்கட் மாடல் பண்ணுறதில்ல. X L L to double X L வரைக்கும் மட்டும்தான் சுடிக்கட் மாடல் பண்ணுறோம். ஃப்ரீ சைஸ் பொறுத்த வரைக்கும் எல் டூவே எல் டூவும் இருக்குது. நம்ம எல் டூ ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் ஃப்ரீ சைஸ் இருக்குது. ஓகே, ஸோ வந்து அதனால் நோட் பண்ணிக்கங்க. ஃபோர் எக்ஸ்எல் இருக்கா சிஸ்டர்னு கேட்குறீங்க. இருக்குது மேம், இருக்கா. இப்போ இதுக்கு முன்னால் வீடியோ நான் பண்ணிக்கிறோம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிக்கங்க, nine four eight six zero four seven five three six இந்த நம்பர் சேவ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆக்சுவலி ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இல்லை, நான் ஆல்ரெடி வீடியோஸ் நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோஸ் இருக்குது, நான் சென்ட் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போ இன்றைக்கி பார்த்தது எல்லாமே சிங்கிள் பீஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் சில சம் nighty ரெண்டு பீஸும் இருக்குது. ஸோ அதனால் பிடிச்சதுன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் உள்ளே வந்திருக்கிறீங்க, லைவ் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அத்தனை பேரும் வந்து எனக்கு எல்லா நைட்டியும் கேட்டால் இருக்காதுல்ல. ஸோ உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஓகே, நாளைக்கு வந்து ஃப்ராக் மாடல் முடிஞ்சால் நான் அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி இந்த ஷார்ட்ஸ் வீடியோவும் அப்டேட் பண்ணிகிட்ருக்குறோம். அதை கொஞ்சம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எப்போ அப்டேட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து நான் இந்த லைக் வந்து பண்ண சொல்கிறது. அண்டு இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். திரும்ப திரும்ப நம்ம போடுறப்ப நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஓகே ஓகே இது வரைக்கும் வந்து நீங்கள் வந்து பொறுமையாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வந்து நான் ஃப்ராக் மாடல் nighty அப்டேட் பண்ணுறேன். ரெகுலராக வந்து நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ மற்றும் லைவ் வீடியோ முடிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் பண்ணுறேன். தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். டவுட்னா எதாக இருந்தாலும் WhatsApp channel sorry WhatsApp number நான் nine four eight six zero nine four eight six zero four seven five three six இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ப்ராப்பராக ரிப்ளை வரும். ஆன்லைன் இருக்கிறப்ப ரிப்ளை பண்ணிடுவோம். ஆன்லைன் இல்லாதப்ப வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? ஏமா ஏன்னா நம்ம ஷாப் ஒன்லி ஆன்லைன் shopping மட்டும்தான். நம்ம வந்து பப்ளிக்காக ஷோரூம் போட்டு நம்ம பண்ணுறதில்ல. அதனால் நம்ம எங்கே வேணால் இருப்போம், எந்த இடத்துல வேணால் இருப்போம். ஸோ அதனால் ஆஃபில் இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், ஆனில் இருந்தால் ஆன்லைனில் இருந்தால் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகே, ஸோ அதனால் அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஏன்னா வந்து நம்ம பர்சனல் விஷயம் வெளியே வெளியில் போயிருப்போம், அதுக்காக சொல்கிறோம். ஓகே ஓகே நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. Erode district, Tamilnadu ல தான் இருக்குது. ஒன்லி ஆன்லைன் shopping மட்டும்தான். ஸோ அதனால் தயவுசெய்து வாட்ஸ்அப் பண்ணி நம்ம ஆன்லைன் புக் பண்ணிக்கங்க. ஆன்லைன் வந்து நம்ம வந்து சர்வீஸ் வந்து இந்தியா போஸ்ட் சர்வீஸ் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் தாராளமாக உங்கள் பார்சல் வீடு தேடி வந்துடும். போஸ்ட்மேன் தான் வருவாங்க, கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதில் எந்த பயம் வேண்டாம். ஸோ நம்ம ரொம்ப காலமாக அதில் தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் சைஸ் இஷ்யூ வராமல் இருக்கிறதுக்காக அதனால் சிங்கிள் ஆர்டர் பண்ணி சொல்கிறோம். ரீசெலர் குரூப் இல்லை மேம், நம்ம வந்து ரீட்டைல் தானே பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் ரீசெலர் குரூப் இல்லை ma'am. Only direct selling customer. ஓகேவா? நம்ம direct to direct selling customer. Black colour கேட்டிருக்கிறீங்க. பிளாக்கு வந்து இல்லை மேம், க்ரே மாதிரி தான் இருக்குது. மேக்ஸிமம் பிளாக் கொண்டு வர்றதில்ல மேம். மேக்ஸிமம் பிளாக் வந்து மூவ் ஆகிறதில்ல. ஓகேவா? பிளாக்னால கஸ்டமர் எடுக்கிறதில்ல, அதனால் பிளாக் வந்து போடுறதில்ல. ஸோ அதனால் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வேணும்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கண்டிப்பாக சென்ட் பண்ணுவோம். அதான் நான் என்ன சொன்னேன்னா, இந்தியா போஸ்ட் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறோம். போஸ்ட்மேன் தான் வருவாங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. உங்களுக்கு சைஸ் பிரச்சனைனா தயவுசெய்து ஒன்று மட்டும் ஆர்டர் பண்ணி பண்ணிக்கங்க. சைஸ் ஈஸி உள்ள ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரியும். அப்போ பல்காக நீங்கள் ஃபைவ் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆஃபர் இருக்குது. எனி ஃபைவ் நீங்கள் எதில் இருந்து வேணால் ஆர்டர் பண்ணலாம். இப்போ எல் சைஸ், ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் பார்க்குறப்ப நீங்கள் L to four X L size வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பார்த்துட்ருப்பீங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கிறப்ப நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்எல் ஆர்டர் பண்ணலாமா எக்ஸ்எல், ஏன்னா உங்கள் வீட்லேயே சில ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தர் குண்டாக இருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கல்ல. இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லா யாருக்கு என்ன சைஸோ அந்த சைஸில் பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும். ஏன்னா நம்ம எல்லில் அப்டேட் பண்ணியிருக்கிறது எல் மட்டும் தான் கிடைக்கும். எக்ஸலில் என்ன அப்டேட் பண்ணிக்கிறோமோ அது எக்ஸல் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து சைஸை மட்டும் கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா, அந்தந்த சைஸ் மென்ஷன் பண்ணி அனுப்புனீங்கன்னா மிங்கிள் பண்ணி கூட ஃபைவ் ஆஃபர் ப்ரைஸில் வாங்கிக்கலாம். Okay Koviya Ramesh ma'am right கேட்டிருக்கீங்க மேம். இது triple X L size four thirty. ஓகேங்களா? ஓகே மேம். யார் காயத்ரி மேம் ப்ரைஸ் சொல்லுங்கள் மேம் கேட்டுக்கிறீங்க. Four thirty ma'am. இந்த வீடியோ எண்டாக போகுது மேம், ஃபினிஷ் ஆக போகுது. ஃபோர் தேர்ட்டி ட்ரிபிள் எக்ஸலோட விலை ஃபோர் தேர்ட்டி, ஃபோர் எக்ஸலோட விலை five thirty. Double X L rate பார்த்தீங்கன்னா இதே மாடலில் டபுள் எக்ஸல் இருக்குது. டபுள் எக்ஸல் ஃபோர் டுவெண்ட்டி, எக்ஸலோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி வரும். ஓகேங்களா? நான் எல்லா ப்ரைஸையும் நான் சொல்லிட்டேன். இந்த மாடலில் இருக்குது கலெக்ஷன் வந்து ஒவ்வொரு மாடல்லையும் இருக்குது. சேம் nighty வரும்னு சொல்ல முடியாது, டிஃப்ரெண்ட்டான டிசைன், டிஃப்ரெண்ட்டான கலர் வரும். மாடல் ஒன்று தான். மாடல் நான் இன்றைக்கி என்ன ஓப்பன் பிக்சர் போட்டுக்கணும் சேம் மாடல் தான். ஓகே ஓகே எக்ஸல் சைஸ் இருக்கு மேம். எக்ஸல் சைஸ் வந்து த்ரீ எயிட்டி ரேஞ்ச் வரும். சேம் மாடல், டிசைன் வேறு இருக்குது, கலர் இருக்குது. ஓகேங்களா? ஏதோ ஒன்று ரெண்டு வந்து சேம் இருக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க ma'am. WhatsApp nine four eight six zero four seven five three six இந்த நம்பர் சேவ் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ எண்டாக போகுது. டுமாரோ நம்ம மீட் பண்ணலாம். இதே டைம் முடிஞ்ச வரைக்கும் டுவெல் ஓ கிளாக்குள்ளே நம்ம மீட் பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம லைவ் வந்து அப்டேட்டு டுவெல் ஓ கிளாக் தான் பண்ணலான்ட்டு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் பண்ணுறேன். ஓகேங்களா? எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு லைக் பண்ணுங்கள். பதினோரு லைக் தான் வந்திருக்குது, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.